அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் tamilstock, நான் சுந்தர். ஸோ ஆக்சுவலி இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த video Sensex zero to hero explanation video அப்படிங்கிறது நம்ம ஃப்ரைடே மார்க்கெட்லேயே கொடுத்துருக்கணும். பட் அனதர் யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய கோர் கன்னடா இருக்குமோ சொல்லிட்டு சில கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அந்த கிளாரிஃபிகேஷன்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி சண்டே இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ அப்படிங்கிறது கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். ஸோ இந்த ஒரு concept more than six month நான் பேக் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதோட ரிசல்ட் நல்லா இருந்ததுனால நான் உங்களுக்கு இங்கே ஷேர் பண்ணுறேன். இதை வந்து நான் ஜஸ்ட் என்னுடைய ஹெச்எல்சி கோர்ஸோட கன்னடா சேர்த்துருக்கலாம், இல்லைனா ஹெச்எல்சி அண்டர் கிரவுண்ட் குரூப்பில் நம்ம கொடுத்துருக்கலாம், இல்லை சில்வர் கோல்டு மெம்பர்ஸுக்கு நம்ம செப்பரேட்டாக கொடுத்துருக்கலாம். பட் ஏன் நான் வந்து ஒரு தனி வீடியோவாக யூடியூப்பில் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னா, என்னோடய மோட்டிவ் நான் ஒவ்வொரு டைமும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் என்ன அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது நம்மளை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு எல்லாருமே கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் மேக் பண்ணுங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ இந்த ஜீரோ டு ஹீரோனா என்ன ப்ரோ அப்படின்னா, ஒன்று நம்மளுடைய கேபிட்டல், நம்ம எக்ஸ்பைரி யூஸ் பண்ணக்கூடிய கேபிட்டல் ஜீரோ ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி எடுக்கிறோம். அப்படி எடுக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது ஒரு ட்ரேடு லைஃபே சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை மாதிரி மாறணும் அப்படிங்கிறது அந்த ஹீரோ, அதான் ஜீரோ டு ஹீரோ. ஓகேங்களா? இது வந்து ஜீரோ டு ஹீரோ அப்படிங்கிற விட நம்ம யூஸ் பண்ண ஒரு வழியில் ஒன்று ஜீரோ ஆகணும், இல்லை ஹீரோ ஆகணும். கரெக்டுங்களா? ஆனால் அதை நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ஜீரோலேருந்து ஹீரோவாக தான் மாறணும். அதான் zero to hero, zero or hero அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணல. அப்படி ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம வந்து இங்கே கொடுக்குறோம். அது வீக்கெண்டு. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இந்த இப்போ டைமில் போட்டால் கண்டிப்பாக எல்லாருமே பேக் டெஸ்ட் பண்ண டைம் இருக்குங்கிறதுக்காக நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சில விஷயம் நான் காட்டிடுறேன். அது எப்படி இது இந்த அளவுக்கு அக்யூரஸாக இருக்குமோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதிமூணாம் தேதி பிஇ சைடு தான் பர்ஃபார்ம் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன், because of sniper break பண்ணிட்டான் அப் சைட்லன்னு சொல்லி ஒரு விஷயம் கொடுத்துருக்காரா? எல்லாருக்கும் புரியுதுங்களா? பன்னெண்டு நாற்பதுக்கே அவர் மெசேஜ் போட்டிருக்காரு, நவம்பர் பதிமூணாம் தேதி பிஇ சைடு தான் போக போகுதுன்னு. நவம்பர் பதிமூணாம் தேதி பன்னெண்டு நாற்பதுக்கு மார்க்கெட் இருந்தது நல்லா பாருங்கள் அப் சைடில். அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய ஃபால் நடந்தது. கரெக்டுங்களா? அதை எப்படி முன்னாடியே கண்டுபிடிக்கிறாங்க? அது ஸ்னைப்பரை வச்சு. சிம்பிள் லாஜிக் தான். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாமல்.
இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து சில பேருக்கு கிரெடிட்ஸ் கொடுத்துடலாம். ஓகேங்களா? நான் யூடியூப்பில் ரேண்டமாக சில வீடியோஸ் வந்து எனக்கு வந்தது, இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு வருத்தப்படாத ட்ரேடர் சங்கம், ஒயர் ட்ரேடிங் ஐடியாஸ், இந்த மாதிரி நிறையா வந்து யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து மார்க்கெட் மூமெண்டமாக இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க வித் சம் லாஜிக். ஓகேங்களா? ஸோ அதுதான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிக்கிறதுக்கான சில இன்ஸ்பிரேஷன் இருந்தது. அதனால் கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணணும், அந்த கிரெடிட்ஸ் கொடுத்து தான் ஆகணும். ஸோ நம்ம ரெகுலராக ஒரு விஷயம் சொல்லுவோம்ல, மார்க்கெட்டில் நைன் ஃபிஃப்டீனில் டு நைன் தேர்ட்டி இந்த பதினஞ்சு நிமிஷத்தை வந்து விட்டுருங்க. ஏன் அப்படின்னா இந்த பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து ப்ரீவியஸ் டேயில் செல்லர்ஸோட ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஹெட்ஜிங் எடுக்கிறதுக்கோ இல்லை சம் ஹெட்ஜிங் க்ரியேட் பண்ணுறதுக்கோ இல்லை ஹெட்ஜிங் க்ளோஸ் பண்ணுறதுக்கோ ஏதாவது சம்திங் பின்னாடி நடக்கும். அதனால் நம்ம மேக்ஸிமம் என்ன பண்ண சொல்கிறோம், இந்த முதல் பதினஞ்சு நிமிஷத்தை விட சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது என்ன சொல்கிறோம், நைன் தேர்ட்டிலேருந்து லெவன் ஓ கிளாக்குள்ளே மொமெண்டம் ட்ரேடை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்போ லெவன் டு டுவெல் ட்ரேடு கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ட்ரேடு கிடைக்கும். பட் என்னுடைய ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் most of time eleven to twelve அப்படிங்கிறது ஒரு மேனிப்புலேஷனாக தான் நான் மார்க்கெட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சம்டைம்ஸ் அதுலேயுமே ஒரு நல்ல ஒரு மோடெல்லாம் கிடைக்கும், இல்லைன்னு தப்பெல்லாம் சொல்ல முடியாது. பட் மேக்ஸிமம் டைம் வந்து லெவன் டு டுவெல்ங்கிறது மேனிப்புலேஷன் நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா twelve to two thirty, after two thirty நான் மேக்ஸிமம் யாருமே ட்ரேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அது அவங்கவுங்களோட இஷ்டம் இல்லை. இதுதான் நம்மளுடைய கண்டிஷன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டோடைய டைம் ஃப்ரேம் ஃபார் என்ட்ரி. ஓகேங்களா? அப்போது இந்த டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா maximum one thirty to two o'clock இந்த ரேஞ்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு மேக்ஸிமம் ஆஃப் டேவே முடிஞ்சிருது இல்லையா? ஸோ அப்போ நல்ல ஹை ப்ரீமியம் இருக்கக்கூடிய நிறையா ப்ரீமியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிகே ஆகிருக்கும், டைம் வேல்யூலும் டிகே ஆகிருக்கும். அப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் தியரின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். என்ன சொல்லியிருக்கோம், இப்போ எக்ஸாம்பிளுக்கு இருபத்தஞ்சாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குது கால் ஆப்ஷன். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கால் ஆப்ஷனோட ப்ரீமியமில் செல்லர்ஸோட என்ட்ரிஸ் அப்படிங்கிறது வர வர அந்த கால் ஆப்ஷனோட ப்ரீமியம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு டிகே ஆகும். It means நூறுரூவா ப்ரீமியம் இருக்குது, அதாவது ஒரு ஸ்ப்ரிங் வந்து நூறுரூவா வெயிட் வரைக்கும் தாங்கும் அப்படின்னா மோர் நம்பர் ஆஃப் வெயிட்டுங்க ஆடா ஆடா என்ன ஆகும், ஸ்ப்ரிங் வந்து கம்ப்ரஸ் ஆகிட்டே போகும். கரெக்டுங்களா? அப்போ இந்த ஒன் தேர்ட்டி ரேஞ்சஸ்லாம் போகும்போது மார்க்கெட்டோட ஒரு ஆஃப் டேவே முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது maximum time market second half momentum எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஒன் தேர்ட்டி அப்படிங்கிறது நடக்கும். இதான் நம்மளுடைய கருத்து. ஓகேங்களா? ஈவன் இந்த பிளேசஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல தான் மூமெண்டம் ஸ்டார்ட் ஆயிருக்கும் டவுன் சைடில் தேர்ஸ்டே எக்ஸ்பைரிக்கு. கரெக்டுங்களா? பதிமூணாம் தேதி தான் நம்ம நண்பர் சொல்லியிருக்காரு. கரெக்டுங்களா? ஜஸ்ட் ஸ்னைப்பர் தியரி தான் சொல்லியிருக்காரு. ஈவன் நேத்தோட மார்க்கெட் இவ்வளோ ஒரு ரேலி கொடுத்துச்சுல, நான் இப்போ ஸ்னைப்பரோட இதை எடுக்கிறேன். ஓகே, ஸோ இதை பார்த்தோன்னே என்னடா இவர் ட்ரேடிங்கில் போயிட்டு ஆட்டோக்கு டிசைன் போட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கலாம். ஸோ பேசிக்காகவே நம்ம மெக்கானிக்கல் இன்ஜினியர், இதெல்லாம் நம்மளுக்கு சர்வசாதாரணம். ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சி எட்நூறு இருபத்தஞ்சி எட்நூற்றம்பது ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வச்சுருக்கேன். நம்ம மேக்ஸிமம் ரவுண்ட் ஃபிகர் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக தான் எடுப்போம். கரெக்டுங்களா? ஸோ எக்ஸாக்ட்லி பாருங்கள், ஆஃப்டர் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் என்ன பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டு, செல்லர்ஸோடைய ஆக்டிவிட்டிஸ் லைன் சொல்லக்கூடிய ஸ்னைப்பர் தியரி வந்து டேப் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு மூமெண்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? எண்பத்தெட்டு பாயிண்ட்டு. ஸோ இதோட ஸ்னைப்பர் தியரியோட மூமெண்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன சொல்கிறோம், one thirty to two ஓ கிளாக்கில் வந்து கண்டிப்பாக செகண்ட் ஹாஃப் மூமெண்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So twelve to two thirty அப்படிங்கிறது நம்மளுக்கான செகண்ட் ஹாஃப் ட்ரேடிங் ரேஞ்சஸ் நம்ம வந்து நிறைய டைம் சொல்லியிருக்கோம். ஈவன் நம்ம அவர் கூட அதை தான் மென்ஷன் பண்ணி காட்டியிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதுங்களா? பதினாலாம் தேதி சொல்லியிருக்கோமா? ஸோ அதை வச்சு தான் நான் Sensex Expiry நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஜோன் கண்டுபிடிச்சிட்டோமா, nine thirty to eleven o'clock, eleven to twelve maximum manipulation day, twelve to two thirty அப்படிங்கிறது அடுத்த ஒரு செகண்ட் ஹாஃப் மூமெண்டம். ஓகேங்களா? அது நம்மளோட ஸ்னைப்பர் அப்படிங்கிறது மேக்ஸிமம் இந்த one thirty to two ஓ கிளாக்குள்ள என்ன பண்ணுறான், ஸ்னைப்பர் தெரிங்கிறது செகண்ட் ஹாஃப் மூமெண்டம் கொடுக்குறான். சரி ப்ரோ, இதெல்லாம் நிஃப்டிக்கு ஓகே, நீங்கள் சூப்பராக சொல்லிட்டீங்க, எக்ஸாக்டாக மீட்டாக இருக்குது. எல்லா நாளுமே நம்மளுக்கு மேக்ஸிமம் டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகிருக்கு. தெரியுதுங்களா? ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ரிவர்ஸ் ஆகிருக்குங்களா? ஸோ நீங்களே கண் கூட பார்க்கலாம். இல்லை, மேக்ஸிமம் என்ன பண்ணியிருப்போம், அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறத அனதர் மூமெண்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு மேக்ஸிமம் டே. ஓகேங்களா? ஜஸ்ட் சிங்கிள் டே நான் சொல்லலை, மேக்ஸிமம் டே அப்படிங்கிறது அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அடுத்த ஒரு மூமெண்டம் அப்படிங்கிறது மார்க்கெட்டில் ஸ்டார்ட் ஆகுது. தெரியுதுங்களா? One forty five one forty five தெரியுதுங்களா? ஸோ அதை அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மூமெண்டம் அப்படிங்கிறத சொன்னோம். இந்த இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளுக்கு ஒரு பாதையை காட்டிட்டு போயிருக்காங்களே, அதை வச்சுக்கிட்டு. ஓகேங்களா? சரி, அப்போது செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ரேஷியோ. அது என்ன ஒரு இண்டெக்ஸ் ரேஷியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் Nifty, bank Nifty, Sensex, so இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூதியார், அதாவது சொல்லுவாங்க மூதாதையர்கள் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி நிஃப்டி ஒரு ரூபா ஏறினான்னா பேங்க் நிஃப்டி ரெண்டு புள்ளி அஞ்சு அந்த ரேட்டுக்கு ஏறணும், சென்செக்ஸ் மூணு ரூபா ஏறணும். இதான் இண்டெக்ஸ் ரேஷியோ அப்படிங்கிற வேர்டு நம்ம சொல்லுவோம். கரெக்டுங்களா? அப்போ இந்த இண்டெக்ஸ் ரேஷியோ ஃபஸ்ட்டு பார்த்தா டைம் ஜோன் பார்த்தாச்சு. இப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ படி பார்க்கும்போது டியூஸ்டே வந்து நம்மளுக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி நடக்குது இப்போதைக்கு கண்டிஷனில். கரெக்டுங்களா? அப்போ அந்த நிஃப்டியோட எக்ஸ்பைரிக்கு சென்செக்ஸோட பாயிண்ட்ஸையும் நிஃப்டியோட பாயிண்ட்ஸையும் கம்பேர் பண்ணுறோம். It means Nifty expiry அன்னைக்கு அதோட ஸ்னைப்பர் பாயிண்ட் என்ன வேல்யூ இருக்கோ அதை வந்து மூணு நாளில் நீங்கள் பெருக்கும்போது சென்செக்ஸ் எக்ஸ்பைரிக்கான மூமெண்டம் பாயிண்ட் நம்மளுக்கு கிடச்சிடும். சிம்பிளாயிருச்சா? அப்போது நிஃப்டியோட எக்ஸ்பைரி டேட் என்ன நம்மளுக்கு ஆக்சுவலி? ஓகே, இந்த இருக்குது பதினொன்றாம் தேதி எக்ஸ்பைரி இல்லையா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், நம்மளோட யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டேன். பதினொன்றாம் தேதியோட டேட்டா எடுக்கலாம் நம்ம. ஓகே, இந்த இருக்குங்களா? பதினொன்றாம் தேதி ஆக்சுவலாக லெவல்ஸ் கொடுக்கலையா நம்ம? So sad. Okay, அப்போ எங்கேருந்து டேட்டா எடுக்கிறது? நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டா எடுக்காம கிடைக்காம பார்க்கலாம்.
ஓகே, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல வேண்டிய எடுத்தாச்சு. இருபத்தி நாலு ரூபா நாற்பது பைசா அப்படிங்கிறது என்ன பண்ணியிருக்காங்க, பதினொன்றாம் தேதிக்கான ஸ்னைப்பர் வேண்டை கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? வேலை முடிஞ்சா? அப்போது அந்த இருபத்தி நாலு ரூபா மல்டிபிள் வித்து த்ரீ எழுபத்தி மூணு ரூபா வருதுங்களா? கிடச்சிருச்சா நம்மளுக்கு? ஸோ இதே போல் நம்மளுக்கு ஒவ்வொரு எக்ஸ்பைரிக்கும் பாயிண்ட்ஸுங்கிறது என்ன ஆகும், டிஃபர் ஆகிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் நம்மளுக்கு இருபது ரூபா கிடைக்கும், சம்டைம்ஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும். ஸோ என்ன பாயிண்ட்ஸ் கிடைக்குதோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம், first time multiple with three பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் நமக்கு இப்போ என்ன கிடைச்சிது, ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் மல்டிபிள் த்ரீ பார்க்கும்போது செவன்ட்டி டூ சம்திங் கிடைச்சிது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி வரலாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி கிடச்சிருக்கும். ஸோ அப்போது இந்த சிக்ஸ்டி டு செவன்ட்டி அப்படிங்கிறது தான் நம்மளுக்கான ரேஞ்சஸ். கரெக்டுங்களா? அப்போ கண்டிப்பாக நிஃப்டியோட மூமெண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி அந்த டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து தான் அன்றைக்கி வந்து ஜீரோ டிகிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். அதே கண்டிஷன் தான் நம்மளுக்கு சென்செக்ஸுக்கு மல்டிபிள் த்ரீ, அதான் அந்த sixty to seventy ranges. In case seventy ஃபைவ்க்கு மேலே போயிருந்துச்சுன்னா செவன்ட்டி டு எயிட் ரேஞ்சஸ் சொல்லியிருப்போம். லாஜிக் புரியுதுங்களா? அதான் நம்ம என்ன சொன்னோம், அந்த சிக்ஸ்டி அரௌண்டுங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த Sensex Expiry அன்னைக்கு எக்ஸாக்ட்லி அந்த சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சஸ்லேருந்து மார்க்கெட் மூமெண்டம் ஆனதுக்கான ரீசன் இவ்வளோ தான், ஒன்றும் கிடையாது. இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சா வேலை. இது ஏதாவது ஒளிவு மறைவு இருக்கா? ஓப்பனாக கொடுத்துட்டேன்னா இதை நினச்சா நான் இதை விட்டு தனியாக ஒரு கோர்ஸ் வச்சு விற்றுட்டு போயிடலாமா? அப்போது அடுத்த எக்ஸ்பைரிக்கு நிஃப்டி என்ன பாயிண்ட்ஸில் இருக்கோ அந்த பாயிண்ட்ஸ் எந்த ரெண்டு ரவுண்ட் ஃபிகருக்கு பிட்வீனில் இருக்கோ அந்த பிளேசஸ்லேருந்து ஒன் ஒன்று புள்ளி நாற்பத்தஞ்சுக்குள்ள மார்க்கெட் மேபி மூவ்மெண்டம் ஆகலாம். ஒரு Sensex Expiry மாதத்தில் நாலு நாள் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் நம்மளுக்கு என்ன பண்ணலாம், சக்ஸஸ் ஆகலாம். ஸோ சம்டைம்ஸ் நாலு வாரமும் சக்ஸஸ் ஆகலாம். பட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு ரெண்டு வாரம் சக்ஸஸ் ஆனாலே போதுமானது. ஓகேங்களா? ஆனால் முன்னோர்கள் சொன்ன தியரி படி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு மேலே மார்க்கெட் நல்ல ஒரு மூமெண்டம் இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்து. ஓகேங்களா? ஸோ அதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை பார்த்த உடனே அவ்வளோதான்டா கான்செப்ட் கிடச்சிருச்சுடா, நாளைக்கே போய் நான் வந்து ஜீரோ டிகிரி ட்ரை பண்ணுறெல்லாம் போகக்கூடாது. இதை வந்து உங்களுடைய அனலைசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுதான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே என்ன பண்ணணும், நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட முடிவுங்கிறத எடுக்கணும். அதை எப்பவுமே மறந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளோட ப்ரீசார்ட் அனலைசிஸ் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணி காட்டியிருந்தோம் பாருங்கள் அந்த இடத்துல. அது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பிளேஸில் ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருந்தோமா, எழுநூற்றி அறுபத்தெட்டு ரேஞ்சஸில் வந்து ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருந்தோமா. மார்க்கெட் எக்ஸாக்ட்லி எங்கேருந்து மூவ்மெண்ட் ஆயிருக்கு நீங்களே பாருங்கள். தெரியுதுங்களா? லாஜிக் புரியுதா?
காலையில் அந்த ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். மார்க்கெட்டு செங்குத்து ஏறினா பார்த்தீங்களா, இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு அது ஓகேங்களா. ஸோ அதனால் எப்போவுமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ஒரு சின்ன கதை வழக்கம் போல் போயிட்டு வந்துடலாம். ஒரு ஒரு காட்டில் ஒரு சிங்கம் வந்து ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் பசிக்கு. ஸோ அதனால் அவனோட அடியாள் வந்து ஒரு நரி இருக்கான். அவன்கிட்ட சொல்கிறான், எனக்கு பசிக்கு, காட்டில் யாராவது என்னை கூட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்றான். ஸோ நரியும் போகிறான். அங்கே வந்து ஒரு முயல் அப்படிங்கிறது அழகாக ஜாலியாக ஓடி திரிஞ்சு விளாண்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த முயல்கிட்ட போயிட்டு நரி சொல்லுது, இதே மாதிரி காட்டுக்கான ராஜா சிங்கம் வந்து உங்களை கூட்டு வர சொன்னார். எதுக்காக அப்படின்னா, உங்களை வந்து இந்த நாட்டோட ராஜாவாக்கணும், இந்த காட்டோட ராஜாவாக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயலை வந்து நரி கூப்பிடுது. உடனே அது வந்து ஆஹா பரவாயில்லையே, எவ்வளோ பெரிய வாய்ப்பு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகுது. ஸோ போனப்பறம் தான் தெரியுது, அந்த சிங்கம் வந்து இதை வேட்டையாட வந்து விரட்டுது. அப்படி விரட்டும் போது இதோட காதை மட்டும் வந்து அந்த சிங்கம் வந்து எடுத்துருச்சுங்க. உடனே முயல் வந்து அழுதுகிட்டே ஓடிருச்சு. திரும்ப நரி முயலுக்கு போய் போகுது. நீ என்னமோ என்னை ஏமாத்திட்ட, என்னை அந்த காட்டுக்கு ராஜாவாக்க போகிறாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட, ஆனால் அவர் வந்து என்னை சாப்பிட பார்க்குறாரு அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு நரி சொல்லுது, அது அப்படி இல்லைப்பா, நீ காட்டுக்கு ராஜாவாயிட்டேன்னா உனக்கு கிரீடம் வைக்கணும், அந்த காது உனக்கு வந்து இடைஞ்சலா இருந்துச்சுப்பா, அதனால் அந்த காதை வந்து அவர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி மறுபடியும் கூட்டு போகுது அந்த முயலை சிங்கத்துக்கிட்ட. மறுபடியும் சிங்கம் விரட்டுது. இந்த தடவை என்னாச்சு அப்படின்னா கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு அதோட வால் மட்டும் கட் ஆயிருச்சு. திரும்ப முயல் ஓடி தப்பிச்சு போச்சு. மறுபடியும் அதே நரி வருது, முயலை சந்திக்குது. ஏ என்னப்பா நீ மறுபடியும் மறுபடியும் ஓடி வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னப்ப, நீ இல்லை என்னை ஏமாற்ற பார்க்குறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு நரி திரும்ப ஒரு கதை சொல்லுது. ஏய் நீ நாட்டுக்கு காட்டுக்கே ராஜாவாயிட்டேன்னா என்ன ஓடிக்கிட்டே வருப்ப, அரசவையில் உட்காருவல, உட்காரும் போது உன்னோட வாள் வந்து டிஸ்டர்பாக இருக்கும்ல, அதுக்காக தான் அந்த சிங்கம் வந்து வாழை மட்டும் எடுத்துச்சு அப்படி சொல்லுது. இதுவும் மறுபடியும் ஆசையில் பேராசையில் நம்பி நரி கூட போகுது. கடைசி சிங்கம் அதை அடித்து அதுக்கு தேவையானதை சாப்பிட்ருச்சு. ஓகேங்களா. கடைசி இந்த நரி என்ன பண்ணுது அப்படின்னா, சிங்கம் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் இந்த முயலோட இதயம், இரைப்பை, கல்லீரல் இதே மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கு. சிங்கம் கேட்குது, என்னப்பா எல்லாமே கொண்டு போகிற, மூளை எங்கப்பா அப்படின்னு கேட்குது. அதுக்கு நரி சொல்லுதான் சிரிச்சுக்கிட்டே, மூளை இருந்தால் முத தடவை தப்பிச்சப்பவே அது ஓடி இருக்கணும், மூளை இல்லாதனால தான் மூணாவது தடவையும் வந்து உங்கள்கிட்ட மாட்டியிருக்கு, அதனால் மூளை இல்லை அதுக்கு அப்படின்னு சொல்லிடுச்சான். இப்போது இந்த சிங்கம் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஷேர் மார்க்கெட்டை வச்சுக்கலாம்.
இந்த நரி அப்படிங்கிற இடத்துல வந்து ஃபின்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட் பற்றி சொல்லக்கூடிய மென்டார்ஸை நீங்கள் வச்சுக்கலாம். முயல் அப்படிங்கிறது நம்ம தான், வேறு யாரும் கிடையாது. ஓகேங்களா? அப்போது இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற சிங்கத்தோட ராஜ்யத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணணும். இந்த இடைத்தரகரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கடைசி நம்மளை மூளை இல்லாத ஆளுங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்போ நான் கருத்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எவ்வளோ யூடியூப்பில் எவ்வளோ கான்செப்ட் கிடைச்சாலும், ஃப்ரீயாக கிடைச்சாலும், இல்லை காசு கட்டி எங்கள் மென்டர்ஷிப் அட்டன் பண்ணாலுமே நீங்கள் ஃபஸ்ட்டு யோசித்து பாருங்கள், இதை ரியலாக நம்மளால் பண்ண முடியுமா? ஒரு நாளில் யோசிக்க முடியாதுங்க. More than three or six month வரும். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள், நம்ம கிளாஸஸ் மென்டர்ஷிப் போகலாமா போகக்கூடாதா, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கலாமா இல்லை வேறு ஏதாவது எஸ்ஐபி நம்ம போடலாமாங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் உள்ளே வாங்க. ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வீடியோ உங்களை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடரை மாற்றாது. உங்களுடைய கன்சிஸ்டன்ட் ப்ராக்டிஸும் அதில் நீங்கள் கெயின் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸும் தான் உங்களை வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடரை மாற்றுமே தவிர வேறு எந்த விஷயமும் உங்களை ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக மாற்றாது. அதனால் யூடியூப்பில் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை பாருங்கள், ரசிங்க. ஆனால் நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணும்போது அங் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ட்ரை பண்ணணும். இல்லைனா ஜஸ்ட் லிவ் it. ஓகேங்களா? நான் ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக தான் கொடுக்குறேன். பட் இருந்தாலும் இந்த ஒரு டிஸ்க்ளைமர் அப்படிங்கிறது உங்களோட பணத்துக்கு நீங்கள் தான் பாதுகாவலர், அதை மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஹாப்பி வீக்கெண்ட் ஆல். இந்த வீடியோ பாருங்கள், உங்களோட கருத்தை அந்த கதைக்கான கமெண்ட்ஸ் எல்லாமே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம மண்டே மார்க்கெட்டில் அடுத்த ஒரு அத்தியாயத்தில் இறங்குவோம். ஓகேங்களா? ஸோ snipertheory கான்செப்டை வந்து இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா ஜனவரி மந்த்லேருந்து நம்ம snipertheory வீடியோவை விட இன்னும் நிறையா பேசிக் டு அட்வான்ஸ் ஷேர் மார்க்கெட்டோட related video with background noises எல்லாமே சேர்த்து போட வேண்டிய சுச்சுவேஷன் நான் இருக்கேன். எல்லாமே உங்களுக்காக தான். நீங்கள் கேட்க எல்லாமே உங்களுக்காக சொல்கிறீங்க, அப்போ யூடியூப்லேருந்து இன்கம் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும். ஒரு வீடியோ கண்டிப்பாக ஒரு நாற்பது ரூபா வரும். அது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. ஓகேங்களா? Thank you.